அவங்க கட்டுற எல்லா வீட்லயும் எல்லா ஹோம் அப்ளையன்சஸோட கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்க போறாங்க. அந்த ஆர்டரை என்ன கூப்பிட்டு அவங்களே கொடுத்தாங்க. என்ன இது, உண்மையை சொல்லிடலாம்.
வீட்டுக்குள்ள பாம்பு வந்தா பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க.
வீட்டுல பாம்பு வந்தா குடும்பத்துல யாருக்கும் தெரியாம இருக்கிற ரகசியம் வெளியில வரப்போகுதுன்னு அர்த்தம்னு சொன்னார்ப்பா.
இவங்க என் ஃப்ரெண்டுமா, பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்காங்க.
வீட்டோட சேர்த்து ஃபுல் ஃபர்னிஷ்ட் ஃபிளாட்.
என் புருஷனோட அண்ணன் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் விக்கிற கடை தான் வச்சிருக்காரு.
அவங்கள வந்து என்ன பார்க்க சொல்லுங்க.
siragadikkaasai இன்றைக்கி நம்ம எபிசோடில் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா மீனா பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூ கொடுக்க போகிறாங்க. ஸோ சுருதியும் பார்த்தீங்கன்னா சும்மா தான் இருக்க மீனா நானும் வரணுன்ட்டு கூட போயிடுறாங்க. ஸோ அங்கே போனதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா பெரிய இடத்துல இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஃபர்னிச்சர் அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனா பார்த்தீங்கன்னா இந்தமாரி எங்கள் வீட்டுக்கு அவங்களோட அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்தமாரி கடை வச்சுருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே ரொம்ப நல்லதுமா, அவங்க பிரச்சனைலாம் வாங்கிக்கிறோமான்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா போய் நிறைய ஆர்டர்லாம் எடுத்துடுறாங்க. ஆனால் நம்ம ரோஹிணி பார்த்தீங்கன்னா இதை போய் தான் எடுத்ததுன்னு சொல்லி ஸோ வீட்டில் கொடுக்குறாங்க. இதை கேட்ட சொல்லி திரும்ப வெறியாகிட்டு ஸோ என்ன நீங்கள் இப்படி பேசிக்கிட்டீங்க, ஆனால் இது கொடுத்தது பார்த்தீங்கன்னா மீனா தானே, நீங்கள் எப்படி பேசுறீங்கன்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நடக்க போகுதுங்கிறது.